ஹalleluya. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, உயர சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். எங்கள் தேவ ஆவியானவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்க ஆண்டவரே, நீர் பாராட்டின கிருபைகளுக்காய், மேலான இரக்கங்களுக்காய், தயவிற்காய் ஆண்டவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம் நல்ல நாமத்தை ஆண்டவரே மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் தேவ ஆவியானவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவதாக. பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய ஆண்டவரே மெல்லிய பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்புவீராக, நிரப்புவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தலத்திலும் இறங்கி வந்து எங்களை ஆசீர்வதிக்கிறதான தேவன், இந்த ஆராதனையிலே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடலை பாடி நாம் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை கருத்தோடு துதிப்பாடி போற்றுவோம் என்று சொல்லி நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை கருத்தோடு துதிப்பாடி போற்றுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதிப்பாடி போற்றுவோம். ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா.
பசுமையான மேய்ச்சலுள்ள இடத்திலே இளைப்பாற செய்கின்றாரேசு. பசுமையான மேய்ச்சலுள்ள இடத்திலே இளைப்பாற செய்கின்றாரேசு. களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு, களைப்பாற்ற நீர் நிறைந்த அருவிக்கு கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். கர்த்தர் என்னை அழைத்து செல்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. நாம் நடக்கும் பாதைகளை காட்டுவார், நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நான் நடக்கும் பாதைகளை காட்டுவார், நாள்தோறும் ஞானத்தாலே நிரப்புவார். நீதியின் பாதையிலே நடத்துவார், நீதியின் பாதையிலே நடத்துவார். நிழல் போல நம் வாழ்வை தொடருவார், நிழல் போல நம் வாழ்வை தொடருவார். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்று பேசுவார். எந்த பக்கம் போனாலும் உடனிருந்து இதுதான் வழி என்று பேசுவார். இறுதி வரை எப்போதும் நடத்துவார், இறுதி வரை எப்போதும் நடத்துவார். இயேசு நாமம் வாழ்கவென்று வாழ்த்துவோம், இயேசு நாமம் வாழ்கவென்று வாழ்த்துவோம். ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை கருத்தோடு துதிப்பாடி போற்றுவோம். கரம் பிடித்து வழி நடத்தும் கர்த்தரை களிப்போடு துதிப்பாடி போற்றுவோம். ஆமென், அல்லேலூயா.
ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறதான தேவன். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. களிப்போடு அவரை ஒவ்வொரு நாளும் நாம் துதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நம்மை விலகாமல் கைவிடாமல் நம்மை வழி நடத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கரம் பிடித்தவரே, கைவிடாதவரே, ஹல்லேலூயா, விலகாதவரே, நன்றி செலுத்துகிறோம். பாதுகாப்பவரே, உடன் நிற்பவரே, துணை நிற்பவரே, தேற்றரவாளனே, துணையாளரே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உம்மை நோக்கி பார்த்த முகங்களை பிரகாசமடை செய்கிறதான தேவன், அவைகளில் ஒன்றும் ஆண்டவரே வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. நீரே உயர்ந்தவர், நீரே பெரியவர், துதிகன மகிமைக்கு பாத்திரர். உமக்கே எல்லா துதிகன மகிமையை நாங்கள் செலுத்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி. முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமா உம்மில் அன்பு கூறுவே, இன்னும் அதிகமா ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமா. ஹல்லேலூயா. முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். நீர் பூரணமாய் எங்கள் மீது அன்பு கூர்ந்தீர். பூரணமாய் உம்மை சிலுவையிலே எங்களுக்காக ஒப்பு கொடுத்தீர். பூரணமாக பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தீர். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே, ரபாஹந்துலரே, புதிய ஆவியினால, புதிய பலத்தினால, புதிய கிருபைகளினால நிரப்புவீராக. இந்த நாளை உமக்காக வாழ்வதற்கு, உம்முடைய சித்தம் செய்வதற்கு என் தேவ ஆவியானவர் வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா. ரே ஹேந்தல ரபா ரபா ஹந்துலரா ரே ஷேகே தேலே ரேபே ரபோனியந்தலரே ரேஹேந்தலரபா. துக்க நாட்கள் முடிந்து போகிறது. ஆனந்தமும் களிப்பும் திரும்ப வருகிறது. ஹல்லேலூயா.
நன்றி ராஜா, உம்மை உயர்த்துகிறோம். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆராதிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த விடியல் ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். எடுத்துக்கொள்ளுங்கள் என்னோடு கூட அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிக்கலாம். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து வானத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். அந்த கீழ்ப்பகுதியை மட்டும் மறுபடியும் வாசிக்கலாம். எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் தேவன் நமக்காக அவர் இந்த பூமிக்கு வந்தார், நமக்காக மரித்தார், மீண்டும் நமக்காக வரப்போகிறார். அதை தான் அங்கே தன்னுடைய சீஷர்களிடத்திலே தேவதூதன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர், நீங்கள் எருசலேமை விட்டு எங்கும் போக வேண்டாம், நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன், அது வரைக்கும் நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னதான தேவன் அதை சொல்லி முடித்ததற்கு பின்பாக அவர் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அவர் பரலோகத்திற்கு போகிறார். அவர்கள் கண்கள் கண்டு கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மேகம் அவரை மறைத்து எடுத்துக்கொண்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ அவங்க வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது தேவதூதன் அவர்களை பார்த்து சொல்லுகிற வசனம்தான் இது. ஏன் நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்க்குறீங்க?
ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன காரியங்களை நீங்க போய் நிறைவேற்றுங்க. ஹல்லேலூயா. எப்படி அவர் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக, நீங்க இப்ப பார்த்தீங்களே, எப்படி அவர் உங்களுடைய கண்களுக்கு முன்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே அவர் என்ன பண்ணுவார்? மறுபடியும் வருவார். மேகங்கள் அவரை மறைத்து எடுத்துக்கொண்டது. மறுபடியும் அவர் மேகங்களின் நடுவினிலே அவர் வருவார். அல்லேலூயா. அந்த நம்பிக்கையில தான் நீ கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. இந்த நம்பிக்கையில தான் இயேசு எனக்காக வந்தார், எனக்காக வாழ்ந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிரோடு எழுந்தார், எனக்காக அவர் பரலோகத்திற்கு போய் ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், மறுபடியும் எனக்காக அவர் வரப்போகிறார் என்ற நம்பிக்கையில தான் நீ கிறிஸ்தவர்கள் எல்லாரும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது அந்த நம்பிக்கை ஒரு நாளும் அது வீண் போகாது. ஏனென்றால் இயேசு மறுபடியும் வரப்போகிறார். ஏனென்றால் அவர் வரும்போது சம்பவிக்கும் என்று சொல்லப்பட்ட மனுஷகுமாரனுடைய நாட்களிலே சம்பவிக்கும் என்று சொன்னதான காரியங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. யுத்த செய்திகளை கேட்கிறோம், கொள்ளை நோய்களை பார்க்கிறோம், பஞ்சங்கள், பட்டினிகள், பசிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நம்மை அவர் ஆசீர்வதித்து நம்மை ஒவ்வொரு நாளும் போஷித்து வழி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் மீண்டும் வருவார் என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. அது நம்முடைய நினைவில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது மறக்கக்கூடிய காரியம் அல்ல. அது மறக்கவே கூடாது. இன்னைக்கு அநேகர் அதை மறந்துவிட்டு தான் அவர் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க கிறிஸ்தவர்களே. அவர் வரும்போது பார்த்துக்கலாம், வருவேன்னு சொன்னார், இன்னும் வரல, அவர் வரும்போது பார்த்துக்கலாம், சிலர் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவர் இந்த பூமிக்கு மனிதனாக வந்தது உண்மை என்றால், நமக்காக மரித்தது உண்மை என்றால், நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது உண்மை என்றால், அவர் மீண்டும் வருவது அதிக உண்மையாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அது ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நம் தேவன் அவர் மீண்டும் வரப்போகிறார். ஆனால் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லா ஜனங்களும் அந்த ரட்சிப்பை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவர் தாமதப்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா. அதனால் அவர் தாமதிக்கிறார் என்று சொல்லி அவர் வரும்போது பார்த்துக்கலாம், அவர் வந்தால் பார்த்துக்கலாம் என்று சொல்லி தன்னுடைய இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கையை நீங்கள் விட்டு விடுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இன்று இரவு வந்தால், இன்னைக்கு ஆண்டவர் வந்தார்னா நான் அவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவேனா என்ற சிந்தனையோடு நாம் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். எல்லாமே உண்மையாக நடந்த சம்பவங்கள், உண்மையாக சொல்லப்பட்ட காரியங்கள். இந்த வேதம் உண்மையானது. அதனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் உண்மையாய் விசுவாசிக்கும் பொழுது அவர் எப்படி போனாரோ அதே போல அவர் மேகங்களின் நடுவிலே அவர் வருவார். அப்பொழுது அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தவர்களை, முதலாவது அவருக்குள்ளாக மரித்தவர்களை அவர் உயிரோடு எழுப்புவார். அதற்கு அப்புறம் இந்த பூமியில் அவருக்கு பிரியமாக சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களையும் தன்னோடு கூட அவர் சேர்த்து கொண்டு அந்த பரலோகத்தில் போய் நாம் யுக யுகமாக அவரோடு கூட நாம் வாழப்போகிறோம். அல்லேலூயா. அதனால் இந்த பூமியில் இருக்கிற இந்த கொஞ்ச நாட்கள் நம் ஆண்டவருக்காக வாழுவோம். இந்த உலக பிரகாரமான சந்தோஷங்கள் நமக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நித்திய சந்தோஷம் பரலோகத்தில் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த உலக பிரகாரமான சந்தோஷங்களுக்கு ஆசைப்பட்டு அந்த நித்திய சந்தோஷத்தை நீங்கள் இழந்து போய்விடக்கூடாது. ஹல்லேலூயா. அதனால் அவர் வருவார் என்கிற சிந்தனையோடு கூட ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் வருகையிலே தம்மோடு சேர்த்து கொள்ள அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களோடு கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எப்படி உம்முடைய சீஷர்களுடைய கண்களுக்கு முன்பாக வானத்திற்கு எழுந்தருளி போனீரோ, மேகங்களின் நடுவிலே எழுந்தருளி போனீரோ, அதே போல நீர் மேகங்களின் நடுவிலே மறுபடியும் வரப்போகிறீர் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ, நீர் வருவீர் என்கிற நம்பிக்கையோடு கூட உமக்காக ஒவ்வொரு நாளும் வாழ, உமக்கு பிரியமாய் வாழ, உம்முடைய வருகையிலே சேர்த்து கொள்ளப்படுகிறவர்களாய் இந்த பூமியிலே நாங்கள் சாட்சி உள்ளவர்களாய் வாழ கிருபை பாராட்டுங்கப்பா. நீர் தாமதிக்கிறீர் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய இஷ்டம் போல வாழாமல் நீர் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை உமக்காக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.